செல்ல குழந்தையே, நீ அழுததெல்லாம் போதும், எழுந்திரி. உன் அம்மா நான் சொன்னால் நீ கேட்க மாட்டாயா? என் பிள்ளையே, நான் இன்று உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல வந்தேன். நான் சொல்ல போகின்ற இந்த ரகசியத்தை நீ கேட்டாவிட்டால் நிச்சயமாக இனிமேல் ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிட மாட்டாய். உன்னுடைய கண்ணீர் என்று நீ இந்த அளவிற்கு சிந்துவதற்கு காரணம் என்னவென்று உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, நீயாக வேண்டும் என்றே இதை சிந்தவில்லை. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து இன்று நீ மனவேதனைப்படுகின்ற அளவிற்கு உன்னை நிறுத்திவிட்டார்கள். என் குழந்தைக்கு பேர்பட்ட சூழ்நிலையில் உன்னுடைய கண்ணீர் இனிமேல் நீ சிந்திவிடக்கூடாது என்பதில் உன்னை விட நான் அதிகமான கவனத்தில் தான் இருக்கின்றேன். ஏன் தெரியுமா என் பிள்ளை, நீ உன்னுடைய கண்ணீருக்கு காரணம் நீ கிடையாது, உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிடக்கூடாது என்று அம்மா இன்று உனக்கு இந்த ரகசியத்தை சொல்ல புறப்பட்டு விட்டேன். சில ரகசியங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது தெரியாமல் தான் நீ அதிகமாக மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீரை கண்டு இங்கே மனம் வருந்துவதற்கு யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, நீ அந்த கண்ணீரை சிந்துவதனால் முதலில் எந்த பலனும் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கண்ணீருக்கு முதலில் மதிப்பு உனக்கே தெரியவில்லை. யாருக்காக சிந்துகின்றோம், எதற்காக சிந்துகின்றோம் என்பதில் முதலில் உனக்கு கவனம் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று நீ உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் ஏற்படுத்திய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் மனதிற்குள் எந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தார்கள் என்று தெரியுமா? எதையாவது செய்து உன்னை கண்ணீர் சிந்து வைத்து விட வேண்டும், அதை கண்டு நாம் மன மகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து சாதித்து விட்டார்கள். சாதித்து விட்டது போலதான் நீயும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கண்டு பயந்து எந்த ஒரு விஷயத்தையும் உன் மனதை காயப்படுத்தினாலும் உடனடியாக அதை நினைத்து அழுது விடுகின்றாய். இரவு நேரத்தில் அதிகமாக உன்னுடைய கண்ணீருக்குத்தான் நீ நேரத்தை செலவிடுகின்றாய். எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து நடைபோட்டு கொண்டிருக்கமே தவிர, மாறாக உன்னுடைய கண்ணீரை சிந்தி உன்னை எதிர்பார்க்கின்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு, உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நீ நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுத்து விடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, மற்றவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கென்று வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் நீ இருக்கின்றதல்லவா, அதை மட்டும்தான் நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர மற்றவை எல்லாம் எண்ணிக்கொண்டு தேவையில்லாத கண்ணீரை சிந்தி கொண்டிருந்தால் நீயே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான குழியை தோண்டுகிறாய் என்பது முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான கண்ணீரை நீ சிந்திவிட வேண்டுமென்றால் அது இந்த தாயானவள் முன்னால் மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் உன்னுடைய கண்ணீரை கண்டு வேதனைப்படும்படி நான் இருக்க வேண்டுமே தவிர யாரும் சிரிக்கும்படி இருந்துவிடக்கூடாது. மற்றவர்கள் உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை எதற்காக உன் வாழ்க்கையை உன்னை சுற்றி நடக்க இருக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்களுக்கு நீ செய்கின்ற காரியங்கள் எப்போதுமே நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும். அவர்கள் உனக்காக வேதனைப்படுவார்கள், ஆனால் நீ அழுவதற்கு காரணமே அவர்களாக இருக்கும்போது என் குழந்தை அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, என்ன சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் உதவி செய்தார்கள், யார் காலை வாரி விட்டார்கள், யார் பொறாமைப்பட்டார்கள், யார் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பதையும் நீ பற்றி தெளிவாக உனக்கு இருந்து விட்டாலே போதும். இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் கண்ணீரை மட்டும் என்ற கேள்வி உனக்கு வந்துவிடும். கண்ணீரை அடக்கி வைப்பது நல்லது கிடையாது. ஆனால் அதற்காக அதை எங்கே சிந்த வேண்டும் என்பதில் அதிக கவனமும் உனக்கு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் முன்னால் நீ சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறிவிடும். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளி கேளிக்கையாக மாறிவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, என் பிள்ளை உனக்கு நன்கு தெரியும். மற்றவர்கள் முன்னிலையில் அழுதால் அது நமக்குத்தான் அசிங்கம் என்று. ஆனால் தாம் தனிமையில் அதிகமாக தேர்ந்தெடுத்து கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றாய். இன்று நீ கண்ணீரை அதிகமாக சிந்திவிடக் கூடாது என்றுதான் நான் சொன்னதற்கு காரணம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை வேதனைப்பட்டாயோ அந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலையை கொடுக்க போகின்றது. யாருடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தியதோ அவர்களே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினையும் கேட்கப் போகின்றார்கள். மற்றவர்களை பற்றி கவலை அதிகமாக எடுத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் உனக்கானதை மட்டும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். இனி நடப்பது எல்லாம் நல்லதற்காக மட்டும்தான் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்திய சோதனைகள் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் என்று நீ எல்லாவற்றிலிருந்தும் இனி உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். உன் கண்ணீருக்காக காத்திருந்தவர்கள் இனிமேல் அதை கிடைக்காமல் ஏமாற்றத்தோடு திரும்பி செல்ல போகின்றார்கள். அவர்களுக்கு இந்த ஏமாற்றத்தை நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும். என் தங்கமே, அழுத கண்ணீருக்கான ரகசியம் உன்னுடைய தண்ணீரை காண வேண்டும் என்று பலர் செய்த சூழ்ச்சிகள் அவர்கள் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றி விட்டார்கள். இனிமேல் அது தொடர்ந்து விடக்கூடாது. அவர்கள் எண்ணங்கள் உண்மையாகி விடக்கூடாது. இதில் என் பிள்ளை தொடர்ந்து நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நீ யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வார்த்தைக்கும் மயங்கிவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஒரு முறை ஒருவரின் வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ அந்த நேரத்தில் மயங்கிவிட்டாய் என்றால் அந்த வார்த்தைக்கு பிறகு இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு கண்ணீர் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் கண்ணீரை காண இப்போது விரும்புபவர்களுக்கு உன்னுடைய சந்தோஷத்தையும் நீ பரிசாக கொடு. என் பிள்ளையே, உன்னுடைய விருப்பத்திற்கும் சந்தோஷத்தை காண விரும்புபவர்களுக்கும் அவர்களுக்கு சேர்த்து நீ சந்தோஷத்தை தேடி கொடு. சரியான வாழ்க்கையில் சரியான பாதையில் நடந்து கொண்டிருக்கும் என் பிள்ளை, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான அற்புதத்தை கொடுக்க போகின்றது என்பதையும், யார் உன்னை வேதனைப்படுத்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் அங்கே வேதனைப்படுவது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் அவர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவது கிடையாது. நீ தெளிவிழுந்து விட வேண்டுமல்லவா? என் பிள்ளை அழுது கொண்டிருந்து ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதை விட இனிமேல் எழுந்திருந்து நல்லபடியாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக உன் வாழ்க்கை பயணத்தை நீ நல்லபடியாக தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டு மனிதர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் உனக்கு இந்த காலகட்டத்தில் சரியாக புரிந்து கொண்ட பிறகு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கத்தான் வேண்டும். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்துதான் ஆக வேண்டும். இனி கலங்காமல் இரு, கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கையை நினைத்தது போல மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமனதோடு கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.